நான் இந்த இடத்துல எந்த அளவுக்கு இங்க அமுங்குதுன்னா அங்க வந்து அவரு வந்து தான் இருக்கார் அந்த செடி எதுவுமே அமுங்கல குறிச்சி பார்ப்போம் நீங்கள் எப்படி குதிக்கிறோம் பாருங்க எப்படி அமுங்குதுட்டு அந்த இடத்துல அவர் அசையவே இல்லை அப்படியே தான் இருக்காரு இப்ப நார்மலா கடையில் வாங்கிருக்கீங்கன்னா இந்த இடத்துல ஸ்பிரிங்கே வராது சுத்தியும் இருப்பாங்க எச்சு டு எச்சு ஸ்பிரிங் பாத்தீங்கன்னா இங்கேயும் சேஃப்டிக்கு வந்து கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி சேஃப்டியா கொடுக்கும்போது குதிக்கிறாங்க குழந்தைங்க வீட்டில் இருக்கு அதிகமாக வந்து ஸ்பிரிங்ல குதிக்கிறாங்க பெட்ல குதிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது இந்த ஸ்பிரிங் வந்து கலண்டு வராது உடஞ்சு போகாது இதுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட ரெண்டு பில்லோ பெட் பட் டெலிவரியும் நிறைய டாக்டர்ஸ் வந்து தான் இந்த மாதிரி பெட் யூஸ் பண்ணுங்க பேக் பெயின் வராது அப்படின்னு சொல்லுவாங்க மாதிரி நம்ம வந்து இந்த லோ குவாலிட்டி துணி அந்த மாதிரி எதுவும் போடாம நல்ல பிரீமியமான குவாலிட்டி துணியை போட்டு கொடுத்துருவோம் இந்த பெட்டுக்கு மட்டும் வாரண்டி வாரண்ட்டி வந்து பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோம் வந்து இப்போ ரெண்டாயிரம் வாரம் பெட்டு கொடுப்பாங்க நம்ம வந்து அந்த மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டியா கொடுக்காம ஒரு பைவ் தௌசண்ட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்க அத பாத்தீங்கன்னா வித் போகும் இந்த ப்ராடக்ட் நல்லா ஹாரா இருக்கும் உங்களுக்கு பேக் பெயின் தேங்காய் உங்களுக்கு ஏதாவது பேக் பெயின் இருக்கு உள்ள வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கீங்க படுக்க வந்து ஸ்பிரிங் பெட்ல மத்த பெட்ல படுக்கும் போது இந்த பஞ்சமதி எல்லாம் படுத்திருப்பீங்க இரவு மஞ்சள் எல்லாம் படுக்கும்போது கொஞ்சம் முதுகுல அழுத்தம் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த பெட் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பெட் போட்டு இது ஹார்டா இருக்காட்டி மேல வந்து ஒரு டூ இன்ச்சு குஷன் கொடுத்துறேன் இது வந்து டென்சிட்டி சூப்பர் சாப்ட் குஷன் சொல்லுவோம் சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி வந்து கொடுத்தோம் பிரதர் இதுக்கு மேல வந்து இது மாதிரி பிரீமியமான குழிட்டு கொடுத்துறோம் ஆளு வேற பேபிரிக் வேணாலும் கொடுத்துடலாம் பேம்போ இருக்கு அந்த மாதிரி குடுத்துடலாம் இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் வரும் பினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் காய்பீட்டு தான் பிரதமர் காயர் பேட்டி மாதிரி இருக்கும் இந்த லோ குவாலிட்டி துணி அந்த மாதிரி போடாம நல்ல பிரீமியமான குவாலிட்டி துணியை போட்டு கொடுத்தோம் ஒரு சிங்கிள் கார்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோ ஒன்று கொடுத்துறோம் இந்த மாதிரி ஒன்னு அதே மாதிரி ஒன்னு இது கூட ஒரு பில்லோ கவரும் இருக்கும் இதோட ஸ்டார்டிங் ரேட்டு பாத்தீங்கன்னா ஆறுக்கு மூணுங்கிறது வந்து ஆறுக்கு நாளுக்கு செவன் தௌசண்ட் அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த பெட் வந்து ஃபைவ் தௌசண்ட் இந்த சிங்கிள் கார்டு வந்து ஃபைவ் தௌசண்ட் ஓகே உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட வாரண்ட்டியோட சார் இந்த பில்லோ பெட்ஸ் பேடு ப்ளஸ் டெலிவரி ஃப்ரீயாவே பண்ணி உங்க வீட்டுக்கே வந்துரும் சூப்பர் இங்க பார்த்தீங்கன்னா இந்த பெட் பார்த்தீங்கன்னா லக்ஸரி பெட் மாதிரி இருக்கு காயர் பெட்டுன்னு சொன்னா நம்பவே மாட்டீங்க வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா காயர் பெட்ட பார்த்தாலே வாங்க தோனாது இங்க பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க நம்ம உள்ள என்ன மெட்டீரியலுக்கு நம்ம கண் கூட பாக்குறோம் அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டா இருக்கு கிளாத் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு ஸோ இதுக்கு வந்து ஃப்ரீயாக மெட்டீரியல் எல்லாமே தந்துடுறாங்க உங்களுக்கு ஸோ அது ஃப்ரீ டெலிவரியோட அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கில் பேசிக் மாடல் சொல்லுவாங்க அந்த ஸ்ப்ரிங் பெட்டு தான் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க நம்ம யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும்னு ஏன் அப்படின்னா வந்து சைடில் வந்து நார்மலாக நம்ம ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கு பார்த்திங்கன்னா இது ஹை ஹை கார்பன் ஸ்டீலில் கொடுத்துருக்கோம் இதோட நீங்கள் எவ்வளோ அமுத்துனாலும் உள்ளே இறங்கவே இறங்காது இந்த வந்து நாலு பேர் ஏற்றி குதிக்க வச்சாலும் அது மாதிரி எதுவும் ஆகாது ஸ்ப்ரிங் எதுவும் வராது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹை கார்பன் ஸ்டீல் கொடுத்துருக்கோம் இதனால கீழே குதிக்கும்போது உங்களுக்கு வந்து இதில் எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அது வெளியே பிடிக்கிட்டு வராத மாதிரி இருக்காது இந்த காரணம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு வந்துட்டு இந்த இடத்துலையும் கம்பி கொடுத்துருக்கும் இதுவும் வந்துட்டு வெளியே வராம பார்த்துக்கும் இப்போ நார்மலாக கடையில் வாங்கிருக்கீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ப்ரிங்கே வராது சுற்றியும் ஃபோமட்டிருப்பாங்க இப்போ நான் மேுபேக்சரிங் பண்ணுறக்காட்டி டு வச்சு ஸ்ப்ரிங் பாத்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு சேஃப்டிக்கு வந்து கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி கொடுக்கும் போது குதிக்கிறாங்க குழந்தைங்க வீட்டில் இருக்கு அதிகமாக வந்து ஸ்ப்ரிங்கில் குதிக்கிறாங்க பெட்டில் குதிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது இந்த ஸ்பிரிங் வந்து கலண்டு வராது உடஞ்சு போகாது இதுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்திருக்கோம் இந்த ஸ்பிரிங்க்கு மேல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் காட்டன் ஃபெல்ட் போட்டுருக்கேன் இந்த மாதிரி காட்டன் ஃபெல்ட் போட்டு கொடுத்துருக்கோம் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு டென்னும் வந்துட்டு இந்த பிரீமியமான போட்டுரும் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா கலர்ல வந்து இந்த மாதிரி குல்ட் ஒன்னு போட்டு கொடுத்துரும் இந்த மாதிரி குழிட்டு போட்டு பினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த எயிட் இன்ச்சஸ் தான் வந்துடும் இந்த மாதிரி எயிட் இன்சஸ் த வந்துரும் உங்களுக்கு இந்த திக்னஸ் வந்துடும் டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம் இதுவும் நீங்க ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டு பக்கம் யூஸ் உங்களுக்கு வந்து ரெண்டு பில்லோ வந்துடும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பெட் ஸ்பிரெட் வந்துடும் டெலிவரியும் ஃப்ரீயா வந்துடும் இதோட குயின் சைஸ் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிங் சைஸ் பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாருமே லைக் பண்ணி வாங்க ஸ்பிரிங் பெட் தான் ஸ்பிரிங் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமா இதுக்கு ஏதாவது டெஸ்ட் வச்சிருக்கீங்களா என்ன டெஸ்ட் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க வச்சிடலாம் இது குறிச்சு பார்த்து தாங்க சின்ன பசங்க எல்லாம் குதிப்பாங்க பெரியவங்களே குறிச்சு வச்சு பார்த்தலாமா பெரியவங்களே ஓகே பாத்தலாமா குதிங்க ப்ரோ ஒவ்வொரு மொழியை நாலு பேர் குதிச்சாலும் எதுவும் ஆகாது அதுக்காக குழந்தைங்க வந்து வீட்டுல வந்து குதிப்பாங்க அதிகமா பெட்ல ஏறி குதிப்பாங்க இந்த இடத்துல குடுக்குற ஸ்பிரிங் குதிக்க குதிக்க இந்த போயிட்டு வெளியே வரவே தவிர கட்டாய் எதுவும் வெளியே வராது அதே மாதிரி கட்டாய பிரச்சனை அந்த மாதிரி இருக்காது இது வருஷம் வாரண்டியோட இருக்கு அது ஏதோ க்ளைம் பண்ணி சூப்பர் சின்ன குழந்தைங்களா அந்த பலூன்ல ஏறி குதிப்பாங்க அது மாதிரி இருக்கு நல்லா இருக்கு இவ்வளோ ஒரு நாலு பேர் ஏறி குச்சுருக்கோம் ஒன்றுமே ஆகலை பாருங்கள் ஸோ செம்ம குவாலிட்டியாக இருக்குது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்ப்ரிங் பார்த்துப்போம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்பீக் அதாவது ஜீரோ பார்ட்னட் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லுவாங்களா அந்த ஸ்பிரிங் வந்து அந்த பெட் வந்து இப்போ போட்டிருக்காங்க ஸோ இப்போ ஒருத்தர் வந்து படுத்திருக்காரு இப்போ நம்ம என் சரி நடக்கிறோம் இப்போ குதிக்கிறோன்னா அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கக்கூடாது இருக்குன்னு பார்ப்போம் ஸோ இங்கே பாருங்கள் நான் இந்த இடத்துல எந்த அளவுக்கு இங்கே அமுங்குதுன்னா அங்கே வந்து அவர் வந்து அப்படியே தான் இருக்கார் அந்த சைடு எதுவுமே அமுங்கலை இதை குச்சி பார்ப்போம் நீங்க எப்படி குதிக்கிறேன் பாருங்க எப்படி அமுங்குதுட்டு அந்த இடத்துல அவர் அசையவே இல்லை அப்படியே தான் இருக்காரு இதுக்கு மேல நல்லா குதிக்க முடியாது நல்லா குச்சிட்டு இருக்கேன் அப்படியே ஜாலியா படுத்திருக்காரு எந்த விதமா டிஸ்டர்பன்ஸுமே இல்ல ஜீரோ பார்த்து டிஸ்டர்பன்ஸ் இந்த இண்டோ ஸ்பிரிங் எல்லாமே இண்டிவிஜுவலா இருக்கும் நீங்க எங்க உட்காருங்க இப்ப நான் இந்த இடத்துல நீங்க எப்படி நின்னுக்கங்க நான் இங்க இருந்து பிரஸ் பண்ணாலும் அவருக்கு மட்டும் இல்ல பக்கத்துல இருக்க உங்களுக்கு கூட எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது ஸ்பிரிங் வந்து பாக்கெட் பாக்கெட் தனித்தனியா வச்சிருக்கோம் இந்த ஸ்டீல் பாத்தீங்கன்னா ஹை கார்பன் ஸ்டீல தான் போடுறோம் இதுவும் அதே மாதிரி அந்த போனோ ஸ்பிரிங் கூட அதுல ஸ்பிரிங்கோட குவான்டிட்டி வந்து அதிகமா இருக்கும் இது வந்து ஏழு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் சூப்பர் இதுலயுமே வந்து என்னென்ன சைஸ் இதுல வந்து சிங்கிள் எல்லா சைஸ் இருக்கு உங்களுக்கு சிங்கிள் கார்டு டபுள் காட்டு குயின் கிங் ஸ்டாண்டர்ட் சைஸ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அன்சைஸ் நிறைய சொல்லுவாங்க வீட்லயே வந்து அவங்க பண்ணிருவாங்க கட்டல் எல்லாமே அவங்களே பண்ணிருவாங்க அதுக்கு ஏத்த மாதிரி வந்து பெட் வந்து கடையில கிடைக்காது ஸ்டாண்டர்டா இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம கிட்ட குடுக்குறாங்கன்னா உங்க வீட்டுக்கு உங்க கட்டல் அளவுக்கு என்ன வேணுமோ அதே அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோம் அது வந்து காயர் பெட் ஸ்பிரிங் பெட் எந்த பெட்ல நீங்க கேட்டாலும் நான் பண்ணி கொடுத்துருவோம் ஓகே நிறைய பேர் வந்து அந்த காலத்துல பழைய காலத்துல செஞ்ச மரக்கட்டில வச்சிருப்பீங்க அதெல்லாம் அன்சைஸா இருக்கும் அவங்களுக்கு கூட பண்ணி தருவாங்க இப்ப இந்தியன் ஒர்க் எல்லாம் தான் பண்றாங்க வீட்லயே பண்ணிக்கிறாங்க எட்டு கெட்டெல்லாம் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டு பேடா வாங்கி போற மாதிரி இருக்கும் இல்ல உங்களுக்கு ரெண்டு பேட்டா போட்டா அந்த சென்டர்ல கேப் இருக்கும் கஷ்டமா இருக்கும் அப்படி அப்படியா பிரச்சனை இருக்குன்னா சொல்லுங்க நாங்க வந்து எட்டு கெட்ட பெட் உங்களுக்கு இந்த எல்லாம் பண்ணி கொடுத்துல டெலிவரி பண்ண முடியுமா முடியாது வீட்லயே கொண்டு வந்து வந்துடுவோம் இந்த ஜீரோ டிஸ்டபென்ஸ் பேசிக் மாடல் பாத்தீங்க இல்ல அந்த குஷன் எனக்கு ஸ்டார் ஹோட்டல போற மாதிரி வேணும்னா அதுக்கு நம்ம கிட்ட இருக்கு இப்ப இது பாத்தீங்கன்னா இந்த பாக்கெட் ஸ்பிரிங் அந்த ஜீரோ இப்படி குச்சாலுமே எதுவும் ஆகாதுன்னு இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டூ இன்சுக்கு சூப்பர் சாப்ட் குஷன் ஒண்ணு போட்டுரும் இது பாத்தீங்களா எவ்ளோ சாஃப்ட்டா இருக்கு பாத்தீங்களா நல்ல குஷனா இருக்கும் இது இது போட்டு இது போட்டு யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல லக்ஸூரியா உள்ள போகும் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல பாத்தீங்கன்னா படுத்த உடனே நல்ல உள்ள போகும் இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வந்து அதிகமாக இதுதான் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் நல்லா மெது மெதுன்னு இருக்கும் நீங்க ஒரு ரெண்டு மூணு பேர் படுத்திருந்தாலும் பக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும் இதோட பினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துரும் இப்போ இது ஃபுல்லாவே ஸ்பிரிங் இதுக்கு மேல பாத்தீங்கன்னா நாங்க காமிச்சிருந்ததுல தெரிவி டென்சிட்டி வந்து ஃபோன் காமிச்சிருந்தது அது தனியாக ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்போம் இந்த மாதிரி வந்துடும் இது பாத்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் இதோட குயின் சைஸ் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும் கிங் சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ரெண்டு பில்லோ பெட் ஸ்பெட் டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம மருத்துவ பார்க்க போறது இந்த ஸ்பிரிங் பெட் பேசிக் ஸ்பிரிங் பாக்கி ஸ்பிரிங் அந்த மாதிரி பார்த்தோம் இப்போ காயர் பெட்டும் பார்த்தோம் அது வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அப்படின்னு ரிங் பெட் வந்து எல்லாமே யூஸ் பண்ண முடியாது இப்போ வந்து ஒரு டு முப்பது வயசு இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம் இல்ல வந்து ஒரு ஐம்பது டாட்டா அறுபது கிலோ இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம் ஒரு எழுபது எண்பது கிலோ போயிட்டாங்கன்னா ஸ்பிரிங் பெட் யூஸ் பண்ண முடியும் ஏன்னா வந்து அது குஷன் அதிகமா இருக்கும் அப்போ வந்து பேக் பெயின் வரக்கு சான்சஸ் இருக்கு அதனால அது யூஸ் பண்ண முடியாது ஆட்டோபேட்டிக் பெட்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண நம்ம ஒன்று காமிக்கிறோம் இது பாத்தீங்கன்னா ரீபாண்டர்னு சொல்லுவாங்க இந்த கலர் கலாம் இருக்கு பாத்தீங்களா இது வந்து மொத்த டென்சிட்டி ஃபோமே அரைச்சு நீங்க எவ்வளவு மேல ஏழு நடந்தாலும் இது கொஞ்சம் கூட உள்ள போகாது நல்ல கம்ஃபர்டபுளாக ஹார்டாக இருக்கும் இது வந்து ஆர்டோபேட்டிக் சொல்லுவாங்க நிறைய டாக்டர்ஸ் வந்து சஜஷன் பண்றதே தான் இந்த மாதிரி பெட்டை யூஸ் பண்ணுங்க பேக் பெயின் வராது அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் இதுக்கு மேல ஒரு டூ இன்ச்சு குஷன் கொடுத்துரும் இந்த மாதிரி டூ இன்ச்சு குஷன் கொடுத்துறோம் அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம என்ன கலர்ல வேணுமோ அந்த கலர் கொடுத்துரும் இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா அளவான குஷன் இருக்கும் ஒரு நூறு கிலோ இருக்கிறவங்களும் தாராளமா மேல படுக்கும்போது உங்களுக்கு முதுகு வந்து கீழ உள்ள போகாம பேக் பெயின் இல்லாம இருக்கும் என்ன பைஸ்க்கு இது வந்து நம்ம பத்தாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்றாங்க ஆறுக்கு மூணு வந்து பத்தாயிரம் கொடுத்துட்டு கொடுத்துருங்க நிஜமா பத்தாயிரம் ஆமா பிரதமர் ஆர்த்தோபெடிக் பட்டு தான் உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருக்கோம் ஆறுக்கு மூணு பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஆறுக்கு நாள் வந்து பதிஞ்சு ரூபாய் கொடுத்துருக்கோம் குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் கிங் சைஸ் எடுத்து இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்கோம் இதுக்கு வந்துட்டு ரெண்டு பில்லோ பெட் ஸ்பெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இது பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கேன் இப்போ ஆர்த்தபடி பேசிக் மாடல் உங்களுக்கு காமிச்சேன் இல்ல ஆர்த்தபடி நல்ல பிரீமியமா வேணும் எனக்கு வந்து இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக வேணும் அப்படிங்கிற வந்துட்டு இந்த மாதிரி இது வந்து நாலு இன்ச்சுக்கு வந்து ஆர்த்தோ கொடுத்துறோம் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு டூ இன்ச்சு குஷன் கொடுத்தோம் இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இன் தாய்லாந்து லேடெக்ஸ் கொடுத்தோம் இது வந்து தாய்லாந்து இப்போ பண்றது செவன் ஜோன் இருக்கும் இந்த டையிங்கே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ இது வந்து கால் வர இடம்னா உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் பெருசா இருக்கும் இது வந்து ஹிப் இடம் இந்த நாலாவதாக இருக்க டையிங் பாத்தீங்கன்னா இடுப்பு வர இடம் இடம் இந்த வரீங்கன்னா நல்லா டைட்டாவே இருக்கும் ஏன்னா இடுப்புக்கு பகுதியில் வெயிட் அதிகமா இருக்கேன் காட்டி நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கா இந்த இடம் இது பாத்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் செவன் இந்த மூணு ஏரியா பாத்தீங்கன்னா தலை வைக்கிற இடம் திருப்பி படுக்கும்போது அது ஏர் சர்க்குலேன் நல்லா இருக்கும் இது இருக்க ஹோல்ஸ் நீங்க திருப்பி படுக்கும்போது வந்து ஏர் சர்குலேஷன் கொடுக்கும் நீங்க நார்மலா வந்துட்டு நீங்கள் ஒரு லேட்டஸ்ட் பெட்டை நீங்க தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சு அது எப்பவுமே சில்லுன்னு தான் இருக்கும் அந்த மாதிரி இது போடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூடு வந்து சுத்தமா வராது அதே மாதிரி பாத்தீங்கன்னா குளி விழுகாது இதுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்டி தரங்க இப்ப மற்ற எல்லா பெட்டுக்குமே நம்ம வாரண்ட்டி கொடுத்துருந்தோம் இந்த பெட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இது வந்து பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோம் லேடெக்ஸ் பில்லோவை கொடுத்துறோம் இந்த மாதிரி மசாஜ் லேடெக்ஸ் பில்லோ மார்க்கெட்ல நீங்க ரொம்ப ரேரா இருக்கும் ஒரு பில்லோவை பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரும் கிரேட் பொறுத்து இருக்கு இது மசாஜ் பில்லோன்னு சொல்லுவாங்க லேட்டஸ்லயே வருது இதுவும் வந்துட்டு உங்களுக்கு மேடின் தாய்லாந்து சீலோட வந்துடும் இல்ல பாத்தீங்கன்னா மேடின் தாய்லாந்து சீலோட இருக்கும் நல்லா சாப்டா இருக்கும் இது ஒரு பினிஷிங் பாத்தீங்கன்னா பேம்போ கவர் போட்டு கொடுத்துருவோம் கவர் போட்டு போனிஷ் பண்ணி ஜிப் கவரோட கொடுத்துருவோம் பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குற பெட்டோட பினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் கீழே வந்து நாலு ரீபாண்ட் இதுக்கு மேல ரெண்டு சூப்பர் சாஃப்ட் இருக்கும் இதுக்கு மேல பாத்தீங்கன்னா டூ இன்ச்சுக்கு வந்து தாய்லாந்து லேட்டக்ஸ் கொடுத்துரும் அதுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லேட்டக்ஸ் பில்லோ கவர் போட்டு கொடுத்துருவோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெட் ஸ்பெட்டும் நம்ம ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துரும் பிளஸ் டெலிவரியும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும் இதோட குயின் சைஸ் ரேட்டு பாத்தீங்கன்னா முப்பதாயிர முப்பதாயிரம் ரூபாய்க்கும் கிங் சைஸ் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கும் மார்க்கெட்ல அறுபா எழுபது ரூபாய் இருக்கும் நம்ம மேனுபேக்சரிங் ஆட்டி முப்பதாயிரிக்கும் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து வீட்டுக்கே வந்துடும் ஃப்ரீயா ஃப்ரீ டெலிவரி கொண்டு வந்து கொடுத்துருவோம் ஓகே இப்போ ஆர்ட்வா லேட்டக்ஸ் பார்த்தோம் ஏன்னா வந்து ஸ்பிரிங்ல வந்து ஹீட் தெரியாம இருக்கிறதுக்கு அதுக்கு லேட்டக்ஸ் போட்டு நம்ம நார்மலாவே கொடுக்குறோம் பெட் அது ஹீட்டா எதுவும் வராது நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க கேட்டதுனால இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அதாவது வந்துட்டு இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங் மேல உங்களுக்கு வந்து குஷன் வச்சு கொடுத்தோம் அது மேல வந்து இந்த தாய்லாந்து வந்து செவன் சோ லேட்டக்ஸ் இருக்கு பாத்தீங்களா இந்த மாதிரி லேட்டக்ஸும் வச்சு கொடுக்கலாம் இது ஹீரோ டாப் மாடல் வந்துடும் இந்த ஃபினிஷிங் வந்துடும் உங்களுக்கு இதே மாதிரி வந்துட்டு இந்த வந்து பாக்கெட் பிரேக் இதுக்கு மேல குஷன் வச்சிருந்தோம் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லேட்டக்ஸ் வச்சுக்கலாம் லேட்டக்ஸ் வச்சுக்கலாம் அவ்வளவுதான் இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு டென் இன்ச்சஸ் ஓகே அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு இதுல லேட்டக்ஸ் என்ன குவாலிட்டி ப்ரோ யூஸ் தாய்லாந்து லேட்டக்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்றாங்க தாய்லாந்து தாய்லாந்து சொல்றீங்க எப்படி நாங்க நம்புறது தாய்லாந்து தானே இங்க இந்த சீல் ஓட இருக்கு உங்களுக்கு இல்ல பாருங்க வந்து மேட் இன் தாய்லாந்து சீல் ஓட இருக்கும் செவன் ஜோன் இருக்கும் ஓகே இப்போ சப்போஸ் நீங்க வர்றீங்க பாத்துட்டீங்க கஸ்டமர் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டா

இந்த தாய்லாந்து போடுவோமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும் உங்களோட பெட் ரெடி ஆகும்போது உங்க பேர் சொல்லி உங்களுக்கு இதெல்லாம் போட்டுருக்கோம் பைனலா இது போட்டுருக்கோம் பினிஷ் பண்ண போறோம் அப்படிங்கிற வரைக்கும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்டுருவோம் நேர்ல வர கஸ்டமர் பிரச்சனை இல்ல நேரில் வந்து பாத்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் தவிர யூஸ் பண்றதுல இந்த மாதிரி பாக்கெட் ஸ்பிரிங்லையும் போட்டு கொடுத்துருவோம் இந்த மாதிரி பாக்கெட் ஸ்பிரிங்ல போடும் போது உங்களுக்கு வீடியோ எல்லாமே எடுத்து அனுச்சிட்டுருவோம் இந்த சீல் மெயினா கண்டிப்பா வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம் இந்த சீல வச்சு நீங்க செக் பண்ணிக்கலாம் தாய்லாந்து என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம் இதோட ரேட்டும் பாத்தீங்கன்னா குயின் சைஸ் முப்பதாயிரம் வரைக்கும் கிங் சைஸ் முப்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்கும் சேம் அதே மாதிரி இந்த லேட்டக்ஸ் பில்லோ ஃப்ரீயா கொடுத்துறோம் இந்த மசாஜ் இருக்கு பாத்தீங்களா இது வந்து ஒரு பெட்டுக்கு ரெண்டு பில்லோவும் ஒரு பெட் பில்லவும் டெலிவரி வந்துட்டு அளவு ரெடியா ஃப்ரீயாவே கொடுத்துறாங்க சில பேர் வீட்ல இருந்து பழைய பெட் வச்சிருப்பாங்க இல்ல வந்து காயர் பெட் ஏதாவது வாங்கிருப்பாங்க இன்னும் கம்ஃபர்ட் எதிர்பார்ப்பாங்க இல்ல வந்து ஹீட் தெரியாம இருக்கணும் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கு பிரதர் இந்த மாதிரி டாப்பர்னு சொல்லிட்டு பண்ணி வச்சிருக்கோம் இது பாத்தீங்கன்னா இந்த லேட்டக்ஸ் ஒன்னு லேட்டல அதுலயே வர டாப்பர் இது இது பாத்தீங்கன்னா டூ இன்சஸ் வரும் ஆல்ரெடி நீங்க பெட் வச்சிருக்கீங்க சூடா இருக்கு இப்ப ஆன்லைன்ல வாங்கிருக்கீங்க இல்ல வேற ஏதாவது கம்பெனில வாங்கியிருக்கீங்க ஆயிடுச்சு இல்ல ரொம்ப ஹீட் இஷ்யூ இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டூ இன்ச்சு டாப்பர் யூஸ் பண்ணீங்க இதை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு கொடுப்போம் ஆல்ரெடி இருக்க பெட் மேல நீங்க அப்படியே எடுத்து பிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி எடுத்து நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுல இருக்கும் அதே மாதிரி வந்து ஹீட் தெரியாது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஹீட் வருது தெரியாது இல்ல சப்போஸ் பெட் ஹார்டா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஹார்ட்னஸ் தெரியாது நல்லா சாஃப்டாவே இருக்கும் பாருங்க உங்க பெட் ஹார்டா இருந்துச்சுன்னு மேல போட்டீங்கன்னா இவ்வளவு தூரம் நல்லா சாஃப்டாவே இருக்கும் இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா நாங்க ஒரு ஃப்ரீயா வந்து ஒரு பில்லோ ஒண்ணு கொடுத்துட்டு இருக்கோம் அதை வந்து மெமரி பில்லோன்னு சொல்லுவோம் இந்த மெமரி பில் பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் நீங்க மடக்கினாலும் அது திருப்பி அதோட பொஷனுக்கே வந்துரும் இந்த மெமரி பில்லோங்கிறது நல்லா சாஃப்டா இருக்கும் மெமரி ஃபோம்லயே பண்றது இது பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும் நீங்க எவ்வளவு தூரம் அமுத்தினாலும் இந்த ஒரு மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி வரும் நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த சிப்பை ஓப்பன் பண்ணி நீங்க உள்ள கூட பாத்துக்கலாம் நம்ம எல்லாம் என்ன பில்லோ யூஸ் பண்றோம் அப்படின்னு இது நல்லா சாஃப்ட்டாவே இருக்கும் இந்த பில்லோ வந்து கொடுத்துட்டு இருக்கோம் இது வந்து ஆறுக்கு மூணு பாத்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன் அது கூட அந்த மெமரி பில்லோ ஒன்னும் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம் ஆறுக்கு நாலு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஆறு கஞ்சி பதிமூணு ரூபாய்க்கும் ஆறு ஆறு கிங் சைஸ் வந்து பதினாறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கும் இந்த மாதிரி ஒரு மெமரி பில்லவும் ப்ளஸ் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும் இங்க ஒரு பத்து பீடு வச்சிருக்கீங்க அங்க ஒரு பத்து பீடு இருக்கு வந்து வீட்டுக்கு வந்து கலர் கலரா எடுத்துக்க ஆனா ஹோட்டல் இல்ல ரெசார்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே யூனிஃபார்ம் ஒரே கலர் போடுவாங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து ரெசார்ட் போறது ஒரே என்ன லைட் கலரா இருக்கு ஆமா இது எல்லாமே ஒரே பெட்ஷர்ட் அவங்க ஒரே மாதிரி கலராக இருப்பாங்க சிங்கிள் காட்டு இந்த மாதிரி கிங் சைஸ்ல எடுப்பாங்க இந்த மாதிரி கிங் சைஸ்ல இருக்கு அதே மாதிரி இருக்கு இந்த மாதிரி குயின் சைஸ் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம் இது வந்து பேசிக் மாடல் காமிச்சிருந்த உங்களுக்கு ஹோட்டல்ல என்ன அட்வான்டேஜ்னா ஒரு பத்து பெட் வாங்கினா ஒரு பெட் ஃப்ரீயாவே ஒரு இல்ல இல்ல என்ன பெட் வாங்குறீங்க காயர் பெட் ஒரு பெட் காயர் பெட் பேசிக்கலா வாங்குறீங்களா பத்து பெட் ஒரு பெட்

ஒரு ஆஷ் விழுகுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டாட் மட்டும் விழுகும் அந்த டாட் விழுகிறோம் ஸ்ப்ரெட் ஆகாது உங்களுக்கு அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி அதுக்காக தான் இது மாதிரி வராங்க வர கஸ்டமர் எப்படி வருவாங்க தெரியாது அந்த மாதிரி இருக்கு இதுக்காக மட்டும் பல்கா பத்து பீஸ்க்கு மேல எடுக்குறீங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு எந்த பெட்ல எடுக்கறீங்களோ அந்த பெட்ரில் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறோம் சூப்பர் ஸோ ஹோட்டல் கேராக பல்காகணும்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் வச்சுருக்காங்க ஸோ அதையும் கேட்டு வாங்கிக்கோங்க ஏதோ கேக் பீஸ் மாதிரி இவ்வளோ பெரிய பீஸ் வச்சுருக்கீங்க அப்புறம் இது வந்து ஃபுல் ஏட்டெக்ஸ் அதாவது எந்த ஜாயிண்ட்டும் இருக்காது ஆறு இன்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டெக்ஸ் ரயில் ஏட்டெக்ஸ் இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெட் இன் தாய் நாள் நேச்சுரல் அட்டெக்ஷன் போட்டிருக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஸோனு இருக்கும் நீங்கள் இதில் வேணால் படுத்து பாருங்க எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கான்னு இதில் எந்த ஜாயிண்டும் வராது உங்களுக்கு நீங்கள் கேட்குற கலர் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம் இந்த ரெண்டு இஞ்சு நாலு இஞ்சு அந்த மாதிரி ஜாயிண்ட்டும் இல்லாமல் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஈர்ப்பு உள்ளே போகாது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும்

ஸோ உங்களுக்கு ஃபுல் லேட்டாக்ஸ் சொன்னோன்னா இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம் நல்லாயிருக்கு ஸோ பில்லோவே பாருங்கள் எப்படி ரப்பர் மாதிரி வளையுது சூப்பராக இருக்குது ஸோ இவங்கிட்ட வந்து எல்லா பெட்டுமே நம்ம பார்த்துட்டோம் ஒரு வீட்டுக்கு ஒரு பெட்டில் வந்து என்னென்னலாம் இருக்கோ எல்லா பெட்டுமே இங்கே மேனுஃபேக்ச்சர் பண்ணி உங்களுக்கு டேரக்டாக வந்து ரீட்டெயிலே கொடுக்குறாங்க உங்களுக்கு ஹோட்டல்ஸ்க்கு வந்து ஹோல்சேலாக இருக்காங்க எல்லாமே பிரதமர் டீட்டெயிலாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரு உள்ள என்னென்ன இருக்குதுன்னு எல்லாமே காட்டியிருப்பாங்க ஸோ உங்களோட அட்ரஸை காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோக்கிளே கொடுக்குறேன் செக் பண்ணி பாருங்க இந்த வீடியோ வந்து எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் இதை விஷயம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளோட சூப்பரான சந்திப்போம் பாய்